மார்க்கெட்லயே கம்மி சேதாரம். விநாயகர் அருளால எல்லார் வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
தங்க நகைகள் சேதாரத்தில் ஒரு பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐந்தாயிரம் குறைவு.
Firstly, I'd like to thank uh, Prem sir for uh, writing such a beautiful story. இவ்வளோ ஒரு அழகான ஒரு புத்தகத்தை எழுதி என்கிட்ட என்னை வந்து என்ன நினச்சி என்கிட்ட நான் நடிக்க முடியும்னு நினச்சி என்கிட்ட வந்து என்னை அப்ரோச் பண்ணதுக்காக ரொம்ப நன்றி. இந்த வாய்ப்புக்காக ரொம்ப நன்றி. அண்ட் இது ஒரு ரொம்ப ஒரு அழகான கதை. அஹ், என் வாழ்க்கையில் நடந்த கதை. அதை நான் வந்து இப்போ இப்போ சொல்ல முடியாது. டெஃபினட்டாக நான் வந்து படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அதை பற்றி விவரமாக பேசுகிறேன். பட் என்னை ரொம்ப பாதித்து அஹ், இன்னும் பாதிச்சுட்டு இருக்கிற ஒரு விஷயம். நேற்று அங்கே ஒரு இடத்துக்கு போனோம் சார் ஷூட்டிங்க்கு, நேற்று ஈவினிங் ப்ரமோஷனுக்கு. அப்போ கார்த்திகிட்ட திருப்பி சொல்லிட்டு இருந்தேன் அந்த விஷயத்தை. எனக்கு அது நான் அப்புறம் பேசுகிறேன், அந்த ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பேசுகிறேன். இப்போ நான் அந்த கதையை சொல்ல முடியாது. ஆம், அதே மாதிரி two D Suriya, Joe, Rajasekar and the entire production team, அவங்க வந்து இந்த கதையை எடுத்து பண்ணதுக்காக and also to have executed it so well. And என்னோட ஒர்க் பண்ண தேவதர்ஷினி, enjoyed working with you. நீங்கள் காலேஜில் பார்த்தேன்னு சொன்னீங்க, எத்திராஜா? Okay. And Sri Divya, thank you so much for working. And work பண்ண எல்லாரோடையும், ராஜ்கிரண் சார் அண்ட் மற்ற நிறையா பேர் இங்கே ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்களாம் இங்கே இல்லை, பட் என்ஜாய்ட் ஒர்க்கிங். அண்ட் யாரையும் மறந்துட்டேனே, நடித்தவங்க, என் கூட நடித்தவங்க யாரும் மறந்துட்டேன். கார்த்தி, அஹ் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணேன். ஆஹ் என்ன சொல்கிறது, இதில் ஒரு படத்தில் மட்டும் இல்லை, I think outside the film ஒரு வெரி ஸ்பெஷல் ரிலேஷன்ஷிப் எங்கள் ரெண்டு பேருக்கும். ஆஹ் ரொம்ப க்ளோஸ் ஆயிருக்கும்னு நான் நம்புகிறேன். அடிக்கடி தொல்லபண்ணிட்டே இருப்பாரு, ஆனால் கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இவர் வந்து என்ன என்ன சொல்கிறது, ஒரு கூட பிறக்காத அண்ணா கண்டிப்பாக. அண்ட் அஃப்கோர்ஸ் பிரேம் சாரோட டைரக்ஷன் டீம் அண்ட் மகி சார் உங்களோட டீம், டிஓபி டீம் எல்லாருமே, I think we all enjoyed working together. ஒரு ஃபேமிலியாக ஒர்க் பண்ணோம். அஹ் அதான் அந்த படத்தோட மூடாகவும் இருந்துச்சு. So thank you very much. And Sakthi sir, நீங்கள் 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 கோயம்புத்தூர்லேயும் பேசுனீங்க. அஹ் உங்களை அந்த படம் எவ்வளோ பாதிச்சிருக்கு, பாசிட்டிவாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்குன்றது எனக்கு எங்களால் உணர முடியுது. அஹ் அதே மாதிரி டுவெண்ட்டி செவன்த்துக்கு அப்புறம் எல்லா ஆடியன்ஸுக்கும் அதே மாதிரி ஒரு ஒரு எமோஷ்னல் கனெக்ட் வரணும்னு நான் வரும்னு நான் நம்புகிறேன். அண்ட் வரணும்னு வேண்டிக்கிறேன்.
Thank you.
இப்ப நான் வரலாம் சார். அதாவது இப்ப பஸ்ல எல்லாம் போகும்போது யாராவது ஒருத்தர் ஒரு சீட்ல போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சிங்கிளா பக்கத்துல யாராவது வந்து வந்து உட்காருவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஆமா அப்புறம் எந்த ஊருக்கு போறீங்க, ஆஹ் அந்த ஸ்டாண்டிங் வந்துருமா, என்ன சாப்பிட்டீங்க, நெக்ஸ்ட் எப்போ நிறுத்துவாங்கன்னு ஏதாவது கேட்டு இருப்பாங்க. இப்ப எதுக்கு நீ என்கிட்ட இவ்வளவு பேசுற அப்படிங்கிற மாதிரி ஒரு லுக் ஒண்ணு விடுவோம் தெரியுமா? அந்த மாதிரியே டீசர் ஃபுல்லா வந்து இருந்தது. தொல்லை பண்ணிட்டே இருக்க மாதிரி, அதாவது ஏதாவது ஒண்ணு கேட்டா இருக்கு, ஏன் நீ இப்படி பண்ற அப்படிங்கிற மாதிரியே ஒரு லுக் இருக்கு உங்களுக்கு.
ஆமாம்,
கார்த்தி சார் வந்து அந்த மாதிரி அது ரொம்ப கியூட்டா இருந்தது பாக்க. ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாம் எப்படி சார்? அதே மாதிரிதான், அதே தானா?
அதே அதே மாதிரி
அட கடவுளே, வெள்ளேந்தியாவே வளர்த்துட்டாங்க சார். அந்த மாதிரி என்ன சார் பண்ணுவாங்க
அவர் நிறைய சொல்லுவார், நான் அவ்வளோ கேட்கறது இல்லை. என்ன சொல்லுவார்?
சார்? பாதி வந்து வரீங்களா வந்து சொல்றீங்க.
நிறைய சொல்லுவார். இல்லை, அவர் வந்து ஏதாவது சொல்லுவார், என்னை பற்றி ஏதாவது சொல்லுவார். இப்போ நான் சொல்லி தானே ஆகணும், எனக்கு நான் அவரை பற்றி சொல்கிறேன் இல்லை. ஸோ ஏதாவது ஒரு ரிட்டர்னுக்கு ஏதாவது ஒன்று வந்து சொல்லி ஆனால் அதெல்லாம் நம்பாதீங்க.
எதுவும் நம்ப மாட்டேன் சார், அத்தனையும் உண்மையாதான் சார் இருக்கு.
இல்லை, நான் சொல்கிறது உண்மை. இப்போ அவர் வந்து அவர் கொடுக்க போது வந்து ரியாக்ஷன். இப்போ நான் சொன்னதுக்காக ஏதாவது சொல்லுவார், இல்லாட்டி மேடையில் வந்து நல்ல விஷயமா சொல்லியிருப்பாரு. இப்போ என்னை பற்றி ஏதாவது ஒன்று கிண்டல் பண்ணணும், ஏதாவது ஒன்று சொல்லணுமேன்றதுக்காக அவர் சொல்லுவார்.
ஓ, இப்பவே டிஸ்க்ளைமர் போட்டீங்க நீங்க.
இல்லை, எனக்கு தெரியும் என்ன நடக்க போகுது.
ஓகே, அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி சொந்தங்கள்லாம் இருந்திருக்கா சார்? நான் ஏதாவது இந்த மாதிரி ரொம்ப படுத்து எப்படி நச்சு பண்ற மாதிரி
இல்லை, ஆக்சுவலாக அந்த டீசரில் வர விஷயம் தான் படம் இல்லை. அந்த டீசரில் வர அந்த சீக்வன்சஸ், அது அது டீசர், அது வந்து ஒரு ஒரு போர்ஷன் தான்.
டீசர்ல ஒரு அவ்வளவுதான்.
இன்னும் நிறையா டெப்த் இருக்குது ஃபில்முக்கு.
ஓகே,
அண்ட் அது மட்டும் இவர் என்னை இரிட்டேட் பண்ணுறது மட்டும் இல்லை film.
எங்களுக்கு அவ்வளவுதான் சார் காமிச்சாங்க, அதனால அதுலேருந்து நாங்க வந்து ஒரு கேள்வி கேட்டுட்டோம். அண்ட் அது ரொம்ப நல்லா இருந்தது பார்க்க, ரசிக்கிற மாதிரி இருந்தது. அது ஒரு வெள்ளந்தியான ஒரு குணம், ஒரு பிள்ளை, நல்ல பிள்ளை, எங்களுக்கு தெரியும் எங்க பிள்ளையை பத்தி, அந்த மாதிரி தான்.
Correct.
And நீங்க வந்து அதாவது நாங்க முதலே சொன்னோம், பயங்கர அந்த அழகான மாப்பிள்ளை மாப்பிள்ளை தமிழ்நாட்டுக்கே நீங்க அப்படிதாங்க அந்த மாதிரி இருந்த ஒருத்தர் வந்து இப்போ ப- பயங்கரமான ஒரு டெரரா வந்து இந்த வில்லனாலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. ஆஹ் இப்போ பாத்தீங்கன்னா வந்து அப்படியே தூக்கிட்டு போய் கிராமத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு ஒரு பெரிய ரவுண்ட் அடிச்சு ஒரு பயங்கர இமோஷனல் ரைடு வந்து கொடுத்துருக்காங்க. How special this is to யூல?
This is a very special film for me. இந்த மாதிரி ஒரு கதை, இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் அண்ட் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து I think நான் நைன்டீன் நைன்ட்டியில் ஆரம்பித்தேன். Very very few films have given me this kind of positivity and this kind of, so it's very special. I think Prem is the creator, so all credit.
சரி, நீங்க போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கேள்விதான் சார்.
சொல்லுங்க.
எல்லாருமே வந்து அரவிந்த் சுவாமி மாதிரி மாப்பிள்ளை, அரவிந்த் சுவாமி, இது எவ்வளவு தடவை உங்க காதுக்கு வந்திருக்கு? அதை கேட்கும் போது உங்களுக்கு என்ன சார் தோணும்?
அவங்களுக்கெல்லாம் என்னை பற்றி தெரியாதுன்னு தோணும்.
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
இல்லை, நிஜம் நிஜம் அது
ஆ? நிறைய பஸ்
அதான் நிஜம். அவர் ஆட்டுற தலையாட்டுறாரு பாருங்க, அவர் அக்ரி அக்ரி பண்றாரு பாருங்க.
என்ன ஆமா ஆமான்னா இல்ல, எத்தனை பசங்க வந்து ஏங்கிட்டு இருந்தாங்க, நம்ம இந்த மாதிரி இல்லையே, இத்தனை பேர் நம்ம மேல ஆசைப்பட்ட, ஓ காட் நம்ம வந்து அரவிந்த் சாமி மாதிரி இல்லையேன்னு எவ்வளவு பசங்களே ஃபீல் பண்ணிருக்காங்க. நீங்க எப்படி சொல்றீங்க
இல்லை, அதெல்லாம் ஒரு ஏதோ ஒரு சின்ன வயசுல ஒரு ரோல் பண்ணும்போது அந்த ரோலை பார்த்து நான் இப்படி தான் இருக்கேன்னு நம்பிடுறாங்க.
சார்? இப்பவும் அப்படிதான் சார் இருக்கீங்க. எப்படி பார்த்தாலும் நாங்க போஸ்டரே அப்படி பார்ப்போம் சார்.
சினிமாவில் அந்த அந்த சினிமாவில் அந்த மேஜிக் இருக்குல்ல, நிறைய பேர் வந்து சினிமாவில் பண்றதை பார்த்துட்டு அவங்கெல்லாம் அப்படிதான் இருப்பாங்க ரியல் லைஃப்ல நம்புறாங்கல்ல.
சரி, சீக்கிரட்டா சொல்லுங்க, அப்படியே வந்து அப்படி இருக்கு, உங்களை பத்தி தெரியாதுன்னு சொன்னீங்க, என்ன பண்றீங்க அப்படி?
அது மாதிரி தான் எனக்கும் வந்து இல்லை, நிறைய விஷயம் தெரியாது. அப்படி எல்லா விஷயமும் தெரிஞ்சதுன்னா நீங்க வந்து அந்த மாதிரி சொல்ல மாட்டீங்கன்றதுக்காக சொன்னேன்.
Okay, thank you sir, thank you so much. And டெஃபினட்டா this is going to be a super duper film for you, for every one of us.
Thank you.
ஏன்னா எங்களுக்கு தெரியுது எவ்வளோ அழகான விஷயம் கொண்டு வரும்.
I think most importantly, it'll be a super duper film for the audience. It's not about.
S, எங்க எல்லாருக்கும் டெஃபினெட்லி thank you.
Uh,
ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு கொடுக்க போகுது. அண்ட் ஃபீல் குட்டா அழுவீங்கன்னு சொல்லியிருக்காரு, அது வந்து எங்களுக்கு வேணும் சார், அதுதான் வந்து முக்கியமா. Thank you sir, and so sweet of you always sir.
thank you. No, thank you.
Thank you sir, thank you so much.
Thank you.